Hi friends, welcome to ARK Vasanthi Creators. நான் அனந்தலட்சுமி பேசுகிறேன். இன்றைக்கி வந்து பொட்டுக்கடலை மாவு தருவா நவராத்திரிக்கு ஃபஸ்ட் நாள். நான் பொட்டுக்கடலை வந்து அது வந்து கேக்காக பண்ணலான்ட்டு இருக்கேன். இதுக்கு ஒரு டம்ளர் வந்து பொட்டுக்கடலை எடுத்துகிட்டு இருக்கேன். அதுலேயே 4 ஏலக்காயும் போட்டுன்ட்டேன். நல்லா பவுட்ரு பண்ணுறேன். 4 ஏலக்காயும் அதுலேயே போட்டுன்ட்டேன். அதே ஒரு டம்ளர் வந்து சர்க்கரை எடுத்துகிட்டு இருக்கேன். இதை ஒத்த கம்பி பாகு வைக்கணும். அது வச்சுட்டு நான் காட்டுறது எப்படி பண்ணலான்னு. இதை முதல்ல அரைச்சின்னு வந்து பொட்டுக்கடலை போய் அரைச்சின்னு வரேன். அரைச்சிட்டு வந்துட்டோம். இதை கொஞ்சம் சலிச்சுக்கலாம். அதை சலிச்சுட்டு அதுக்கப்புறம் இதை பண்ணுறான் பாருங்க. சலிச்சுன்ட்டேன். இதை கொஞ்சம் பாருங்க, அரைக்காது இருக்கு பார்த்தீங்களா? அதனால் நல்லா சலிச்சுன்ட்டேன். இதை வந்து நம்ம இப்போ பண்ணுவோம், பண்ணி காட்டுறேன். இப்போ இதை சர்க்கரை போட்டுன்றேன். ஒரு 1/4 டம்ளர் தண்ணி விட்டுக்கிறேன். இது ஒத்த கம்பி பதம் வரணும். இதோ பாருங்க, இப்படி வரணும். ஒத்த கம்பி நான் கொஞ்சம் வரலை பதம். இதில் தட்டில் நெய் தடவி வச்சுட்டு இருக்கேன், எடுத்து கொட்டிக்கிறதுக்கு மாவை.
நீ சொல்ற பொய்க்கு உனக்கே சிரிப்பு வந்துருக்கியா? நீ சொல்ற பொய்க்கு உனக்கே சிரிப்பு வந்துருக்கியா? ஏன் இப்படி பொய் பேசிட்டு இருக்க?
இப்போ இந்த மாவை கொட்டின்றலாம். பொட்டுக்கடலையை சிம்மில் வச்சுக்கலாம். அடுப்பை விடாத கலரணும். நல்லா கெட்டியாகிற வரைக்கும் விடாத அப்படியே கலரிட்டே இருந்தோம்னா இதை பாருங்க, இதை எடுத்து இப்போ தட்டில் கொட்டி நம்ம 6 நாட்டு ஒரு 20 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் வச்சு உடனே வெளில போட்டுக்கலாம். இதை எடுத்து தட்டில் கொட்டின்றலாம். கொட்டவே முடியல.
சரி, நான் கொஞ்சம் வெளியே போயிட்டு வந்துடுவா. அவனை கூப்பிட்ருக்கோம்.
இதோ பாருங்க, கொஞ்ச நேரம் கழித்து போட்டு காட்டுறேன். பீஸ் போட்டு காட்டுறேன். போட்டிருக்கேன் பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.